Hello friends, welcome to VK Kitchen. இன்றைக்கான விடுகதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு முயன்றாலும் அவனை கடிக்க முடியாது, அவன் இல்லாமல் உணவே இல்லை. இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வந்து tomato kotsu. அதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தில் பாசி பருப்பு சேர்த்துக்கணும். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதில் ஊற வச்சு வச்சுருந்த பாசி பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதை குக்கரில் வேக வச்சிட்ட அப்புறம் இப்போது ஒரு மிக்சியில் கட் பண்ணி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துட்டு அது கூடவே சோம்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை அரைச்சி வச்சுருங்க தனியாக. இப்போது ஒரு குண்டாவில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே அதில் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துடலாம். தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறின பிறகு அதில் 10 தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. யாருக்கெல்லாம் tomato kotsu ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கின பிறகு அதில் தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கின பிறகு வேக வச்சுருந்த பாசிப்பருப்பு சேர்த்து அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது வெந்து 10 நிமிஷம் கழித்து அதில் துருவி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விடுகதைக்கான ஆன்சர் வந்து தண்ணீர். இப்போ இதில் வந்து ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.